இந்த போர் நடந்தது அமெரிக்காவுடைய தூண்டுதல்ல இல்லாவிட்டாலும் போர் நடந்த பிறகு america என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, iraq ஜெயிச்சா நம்ம மறுபடியும் அந்த ஒப்பந்தங்களை iran ல போட்டுடலாம் என்பதற்காக வேண்டி ராணுவ உதவி செய்யறாங்க, படைபலத்தை கொண்டு உதவி செய்யறாங்க, உளவு தகவல் மூலமா உதவி செய்யறாங்க. iran ல உள்ள எண்ணெய் வளங்கள் மீது குண்டு போடுவதற்கெல்லாம் அந்த அந்த இலக்குகள்லாம் எடுத்து கொடுக்கணும்ல, சேட்டலைட் மூலமா எப்போதான் எடுத்து கொடுப்பாங்க. இந்த உதவிகள் எல்லாம் america செஞ்சியும் கூட iraq ஈரானை ஜெயிக்க முடியல அன்னைக்கு. அவங்க அந்த போர்ல என்ன செய்யறாங்கன்னா, புதுசாக வந்த அந்த மக்கள் வந்து ஒரு உத்வேகத்தோட போர் செஞ்ச காரணத்தினால இவங்களால வந்து ஜெயிச்சு முன்னேற முடியல, சரிக்கு சரியான இழப்பை கொடுத்தார்கள். கடைசி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஐக்கிய நாடுகள் சபை தலையிட்டு இனிமே சண்டை வேணாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஐக்கிய நாடு சபை தலையிடாட்டி இன்னும் கொஞ்சம் நாளைக்கு கூட நடந்திருக்கு அந்த யுத்தம். எட்டு வருஷ காலத்துக்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போர் வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சில ஒப்பந்தங்கள் போட்டு நீங்க உங்க இதில் இருந்துக்கிறீங்கன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு சமாதான ஒப்பந்தம் போட்டு அந்த யுத்தம் முடிவுக்கு வந்தது. அந்த உன் இடத்துல நீ இருந்து, நீ உன் இடத்துல நீ இருந்து கேட்டாங்க.